சர்வதேச நார்வே தமிழ் திரைப்பட பதினைந்தாம் ஆண்டு விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட படங்கள் அறிவிப்பு மற்றும் வீரத்தின் மகன் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக திரு ரோபோ சங்கர், திரு போஸ் வெங்கட், நார்வே தமிழ் திரைப்பட விழா இயக்குனர் திரு வசீகரன் சிவலிங்கம் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
சிறந்த நடிகருக்கான விருது சூரிய அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, விடுதலை திரைப்படத்தில் நடித்தமைக்காக. சிறந்த நடிகைக்கான விருது பிரித்தி அஸ்ரானி அயோத்தி திரைப்படத்தில் நடித்தமைக்காக வழங்கப்படுகின்றது. சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது அவர் கடந்த ஆண்டும் இந்த விருதினை பெற்றிருந்தார், ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்காக அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, மாமன்னன் மற்றும் பொன்னியின் செல்வன் ரெண்டு திரைப்படத்துக்காக. சிறந்த தயாரிப்பாக உங்களுக்கு தெரியும் ஜாத்திசை, பொன்னியின் செல்வன் எப்படி பெரும் பெரும் பொருட்செலவில் தயாரிக்கப்பட்டதோ அது போன்று அதற்கு நிகராக தமிழர்களால் தயாரிக்கப்பட்ட மிக சிறந்த தயாரிப்பாக நாங்கள் ஜாத்திசை திரைப்படத்துக்கு வழங்கியிருந்தோம். அதை தயாரித்திருந்தவர் கே ஜே கணேஷ் அவர்கள். சிறந்த பாடலாசிரியருக்கான ஜாத்திசை சிறந்த பாடலாசிரியருக்கான விருது யுகபாரதி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது, பாடல் ராசா கண்ணு, திரைப்படம் மாமன்னன். சிறந்த நடி வில்ல நடிகருக்கான விருது பகத் பாசில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, மாமன்னன் திரைப்படத்தில் நடித்தமைக்காக. சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது அமரர் எங்களுடைய பூ திரைப்படத்தின் மூலம் மிகவும் அறியப்பட்ட ராமு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது, திரைப்படம் கிடா. சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருது அபர்ணதி, அதாவது இன்றைக்கு தமிழர்களுடைய வாழ்வியல் எப்படி போய்கொண்டிருக்கின்றது, குடும்ப உறவுகள் எப்படி இருக்கின்றது என்பதை மிகவும் சிறப்பாக எடுத்துக்காட்டிய திரைப்படம் இறுகப்பற்று. அந்த சிற இறுகப்பற்று திரைப்படத்தில் நடித்த அபர்ணதி அவர்களுக்கு சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருது வழங்கப்படுகின்றது. சிறப்பு ஜூரி விருது, அதாவது special N T F F Norway Tamil film ஃபெஸ்டிவலுடைய special jury award சிறந்த திரைப்படத்துக்காக சித்தா படத்துக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி அதில் நடித்த சித்தார்த் அவர்களுக்கு சிறந்த சிறப்பு ஜூரி விருது வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி அதே திரைப்படத்தில் சிறந்த குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி சாஸ்திரா ஸ்ரீ அவர்களுக்கு சித்தா திரைப்படத்துக்காக வழங்கப்படுகின்றது. சிறந்த படத்தொகுப்பாளர் ஆர் ராமர், படம் விடுதலை பாகம் உண்டு. சிறந்த ஒளிப்பதிவாளர் நான் நினைக்கின்றேன் ஆர் வேல்ராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாரா தெரியல, தயவு செய்து வந்திருந்தால் இங்கே வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருவதாக உறுதியளித்திருந்தார். மேடைக்கு அழைக்கின்றேன் அவரை, இங்கே காணவில்லை. ஸோ அடுத்ததாக சிறந்த ஒளிப்பதிவருக்கான ஒளி சாரி நடன கலைஞருக்கான விருது சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, திரைப்படம் மாமன்னன். சிறந்த திரைக்கதை விக்னேஷ் ராஜா அவர் அவர்களுக்கும் ஆல்ஃபிரட் பிரகாஷ் அவர்களுக்கும் வழங்கப்படுகின்றது.
படம் திரைப்படம் நீங்கள் அறிந்த போர்த்தோழி திரைப்படத்துக்கு. சிறந்த சண்டை பயிற்சியாளருக்கான விருது ஓம் சிவா பிரகாஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் ஜாத்திசை. சிறந்த புதிய அறிமுகம் அல்ல புதிய நடி புதிய அறிமுக நடிகராக நடிகைக்கான விருது அக்ஷிதா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. படம் சிறகு. சிறந்த அதாவது பா பாடகருக்கான விருது ஏற்கனவே என்னுடைய இனிய நண்பர் உதயன் அவர்கள் அறிவித்தது போல எங்களுடைய இசைஞானி இளைய இளையராஜா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. சிறந்த பின்னணி பாடகிக்கான விருது சுவேதா மோகன் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. வாபாத்தி என்ற பாடலுக்காக திரைப்படம் வாத்தி. சிறந்த சமூக விழிப்புணர்வு கான விருது அல்லது திரைப்படத்துக்கான விருது மந்திரமூர்த்தி அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. திரைப்படம் அயோத்தி. டைரக்டர் பாலு மகேந்திரா விருது. இந்த விருது நாங்கள் கடந்த கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக அல்ல பன்னிரெண்டு வருடங்களுக்கு மேலாக அவருடைய பெயரில் ஒரு திரைப்படத்தை சாரி அவருடைய பெயரில் ஒரு விருதினை வழங்கி வருகின்றோம். அந்த விருது ராம் சங்கையா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் தண்டத்தி தண்டத்தி யா. சிறந்த புதிய புதுமுக நடிகருக்கான விருது சேயோன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் யாத்திசை. ஏற்கனவே இனிய நண்பர் இசையமைப்பாளர் உதயன் விக்டன் அவர்கள் அறிவித்தது போல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் விருது கே பி பாய் பாலா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த விருது கடந்த காலங்களில் கலைச்சிகரம் விருது என்று நாங்கள் அறிவித்திருந்தோம். கலைச்சிகரம் என்றால் எல்லாரும் யோசிப்பார்கள். முதல் முதல் இயக்குனர் சேரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஒரு திரைக்கலைஞன் வெறுமனே அது சினிமாவில் நடிப்பது அல்லது தயாரிப்பது இயக்குவதை தாண்டி சமூ தமிழ் சமூகத்துக்காக குரல் கொடுக்கின்ற, தமிழ் சமூகத்துக்காக பணி செய்கின்ற கலைஞர்களுக்காக இந்த விருதினை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம். அந்த கலைச்சிகரம் விருது. அந்த விருதை கடந்த ஆண்டு சினிமாவுக்காக வாழ்ந்து எங்கள் ஈழத்தமிழர்களுக்காகவும் பல மத்திய பலர் மத்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து தன்னுடைய பிறந்த நாளை கூட கொண்டாடாது வாழ்ந்து மறைந்த எங்களுடைய பெருங்கலைஞன் விஜயகாந்த் அவர்களுடைய பெயரில் நாங்கள் அந்த புரட்சி கலைஞர் விருது என்பதையும் இந்த ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக வழங்க இருக்கின்றோம் என்ற நற்செய்தியை தெரிவித்துக் கொண்டு.